ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல முட்டை மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். முட்டை மிட்டாய் முட்டை மிட்டாய்ன்னு இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு இப்போ சீசனில் இருக்குது இல்லையா, அதில் நம்ம முட்டை மிட்டாய் செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் எம்மியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு வந்து நான் மரவள்ளி கிழங்கு வந்து நான் நாலு கிழங்கு நான் எடுத்துக்கிட்டேன். சிகப்பு தோல் கிழங்கா பார்த்து எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்ன சின்ன பீஸாக நான் நாலு கிழங்கு இருக்குது. இதை நம்ம தோல்லாம் எடுத்துடலாம். தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ திரும்பவும் இதை துருவ போகிறேன். இதை துருவி ஆட் பண்ண போகும்போது நம்ம தேங்காய் சேர்த்து அரைப்போம், அப்போ நைஸாக நமக்கு அரைப்பட்டுரும். நீங்கள் துருவலைன்னா கூட சும்மா சின்ன சின்ன பீஸாக போட்டு நீங்கள் தேங்காவும் சேர்த்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. நான் துருவி தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம துருவிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது மரவள்ளி கிழங்கு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் முட்டை மிட்டாய்ன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தா உண்மையிலேயே வேறு லெவல், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நம்ம எதில் முட்டை மிட்டாய் ட்ரை பண்ணலாங்கிறத நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குலாம் நான் துருவியாச்சு. இதை திரும்பவும் வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைக்க போகிறோம். நான் ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு தேங்காவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மரவள்ளி கிழங்கை ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட நீங்கள் தேங்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லேசாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாமல் நமக்கு அரைக்க முடியாது. லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டுட்டு இதில் நான் என்ன செய்ய போகிறேன், பத்து ஏலக்காவை சேர்த்து இது கூடயே நம்ம அரைச்சிக்கிடலாம். நம்ம தட்டி ஆட் பண்ண போகும்போது வந்து கொஞ்சம் நர நிறையா இருக்கும். இது கூட அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் நைஸாகவே நமக்கு அரைப்பட்டுரும். அதுக்காக நான் இது கூடவே நான் ஏலக்காவை சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் தூள் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நான் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாகவே அரைச்சிக்கோங்க. முட்டை மிட்டாய்க்கு வந்து பால்கோவா ஆட் பண்ணுவாங்க. நான் பால்கோவா இல்லாமல் நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன் எப்படி செய்யலாங்கிறத. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு நமக்கு கிழங்கு சீசனில் இருக்கையிலே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. முட்டை மிட்டாய்க்கு முக்கியமானதே வந்து இந்த முட்டை தான். இந்த முட்டையில் வந்து நான் ஆறு முட்டை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நாலு கிழங்கு எடுத்ததுனால நான் ஆறு முட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ரெண்டு கிழங்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா மூணு முட்டை ஆட் பண்ணுங்கள் போதும். இப்போ வந்து முட்டையை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக வந்து நம்ம அமுல் மாவு பாக்கெட் இருக்கு இல்லையா, பத்து ரூபா பாக்கெட்டு, அதில் ரெண்டு பாக்கெட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பால்கோவா நம்ம சேர்க்கலை, அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டை மேனேஜ் பண்ணி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம என்னென்ன ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம மில்க் மேட் வந்து ஒரு டப்பி ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நம்ம முட்டை மிட்டாய்க்கு வந்து பால்கோவா சேர்க்கலைன்னா பால் மாவும் நம்ம மில்க் மேடும் நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இனிப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் மூணு டீஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சீனி ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து இரநூறு கிராம் வந்து நான் ரோஸ் நெய் ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு ஒரு மீடியம் ஹீட்டில் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஓரளவு நமக்கு திக்னஸ் வேணும், அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருங்க. கிழங்குனால உடனே டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ ஓரளவு கிண்டியாச்சு, நான் வெளியில் எடுத்து வச்சிடுறேன். நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் நான் பத்து நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் தான் நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். நல்ல தாராளமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அடியில் வந்து நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். இதே நீங்கள் வந்து குக்கர்லேயும் இதே மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு டின்லையுமே நான் செய்ய போகிறேன். கொஞ்சம் பேட்டர் அதிகமாக இருக்கிறனால நான் ரெண்டு இதையும் நான் பிரிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அவன் வந்து நமக்கு ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சாலே நமக்கு போதுங்க. சூப்பராக நமக்கு பேக்காகி வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டையும் ஒரே சைடில் வைக்க முடியலைங்கிறதுக்காக நான் மேலேயும் கீழேயும் நான் வைக்க போகிறேன். கிழங்கு சீசனில் இருக்கையிலே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சூப்பராக வந்து முட்டை மிட்டாய், மரவள்ளி கிழங்கு முட்டை மிட்டாய் நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மேலே சவக்க வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து முப்பது நிமிஷத்துலேயே நீங்கள் எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீஸ் போடுறோம் பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ரிச் அண்ட் டேஸ்ட்டு எம்மியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.